ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய முக்கியமான கிரகத்தினுடைய பயிற்சியானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அந்த கிரகத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரகங்களில் ஜூன் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு புதனுடைய பயிற்சி இருக்குது. அதை தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனுடைய பயிற்சியானது இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள் தான் இந்த டைமில் வந்து ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு கிரகங்களுடைய மாற்றங்களுமே மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இதை வந்து மறுக்க முடியாத உண்மையும் கூட. கிரகங்கள் மாறும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளும் மாறுறதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் கிரகங்களுடைய அமைப்புகளின்படி இந்த டைமில் என்ன மாதிரியான மாற்றங்களை தனுசு ராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கிரகங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். இந்த சூரியன் எந்த ராசியில் பயணிக்கிறாரோ அதை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுனத்தில் வந்து என்ட்ரி ஆயிருக்காரு. ஸோ மி மிதுனத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் அங்கு புதனோடு வந்து சேர்ந்து வேற பயணிக்க போகிறாருங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்புகளின்படி பார்க்கையில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே வார்த்தையில் முடிக்கணும் அப்படின்னா சிறப்பாக இருக்குது. பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனாலுமே ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா கிரகங்களும் நமக்கு சரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எந்த விஷயத்தையும் தீர்மானிக்கவும் கூடாது. அந்த வரிசையில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா முன்னாடியே ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா என்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ இந்த கிரகத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியங்களுமே வெற்றி அடைய போகுதுங்க. குறிப்பாக பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள் கூட இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும், அது நடந்தே தீரணும், அதுக்காக நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணுங்கள், ஈஸியாக வந்து வாங்கலாம். ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஒரு இடத்துல நல்ல வேலை கிடைக்காதா, இல்லை இந்த இடத்துல தான் நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் கூட ஒரு சிலருக்குலாம் இருக்கும், ஒரு கனவானது இருக்கும். அதை வந்து இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நடக்க போகுது.
மேலும் உங்களுக்கு தெய்வ பக்தி, ஆன்மீகத்தில் நாட்டம் இதுவுமே கூட இந்த டைமில் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பொருள் சேர்க்கை உங்களுக்கு இருக்குது. ஆனால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடும். ஸோ இதனால் என்ன பண்ணும் அப்படின்னா கூடுமான வரைக்கும் நீங்கள் அளவோடு வந்து பேசுங்க. யாருக்கிட்டையும் அதிகமாக வந்து வச்சுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க ஒத்துக்காமல் இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய பேச்சு உங்களுக்கு வந்து சரியில்லை அப்படின்னு தோணலாம். எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் சிறிதாக இருக்கும் பொழுது அதை சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா பிரச்சனை வந்து பெருசாகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை வந்து நம்மளால் சரி பண்ண முடியாது. நம்மளுடைய கை மீறி போகுது அப்படின்னா அந்த விஷயத்தை தடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கஷ்டமாக போயிடும். ஸோ ஆரம்பத்திலே வந்து தனுசு ராசினியர்கள்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. யார் என்ன சொன்னாலும் என்ன, கொஞ்சம் வந்து நம்ம தாழ்ந்து போகிறதுனால ஒன்றுமே ஆகிட மாட்டோம். ஸோ கோபத்தை குறைச்சிக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா போதும். இதுவே குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த தனுசு ராசி நேயர்கள் நினைவில் வச்சுக்கோங்க, மறந்துட வேண்டாம். அதே போல் நண்பர்கள்ட்ட நீங்கள் ஏதாவது உதவிகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் கிடைக்குங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. அதனால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய உதவி ஒவ்வொரு இடத்திலும் உங்களுக்கு வந்து தேவைப்படலாம். அவங்களும் உங்களுக்கு சரியான அளவுக்கு உதவிகள் செய்வாங்க. மேலும் உறவினர்களால் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் உங்களுடைய குடும்பம் தொடர்பான முக்கியமான ஒரு காரியம் இப்போ நடக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் வந்து நடக்க போகுது. எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் உங்களுக்கு ஆதரவாகவும் தான் அவங்க நடக்க போகுது. பொறுப்புகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாகும். என்ன அந்த பொறுப்புகளுடைய அதிகரிப்பு அப்படிங்கும் போது உங்களுடைய உடல்நிலையில் பாதிப்புகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா எல்லா பொறுப்பும் எல்லா கடமையும் உங்களுக்கு இருக்கும்போது அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற போது உடல்லையும் சரி மனசுலையும் சரி ஒரு விதமான சோர்வானது ஏற்பட ஆரம்பிக்கும். இதனால் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. முழுமையாக உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஆனாலுமே ஒரு சறுக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அதிகமாக வேலை செய்ய செய்ய தான் உங்களுடைய வேலையுடைய செயல்பாடுகளை பார்த்து ஊதிய உயர்வோ சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அதுக்கு நம்ம கடினமாக உழைக்க வேண்டியதாங்க இருக்கும். எந்த வேலையுமே செய்யாமல் எதுவுமே கிடைக்காது. ஸோ நம்ம என்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமோ அதற்குரிய ரிட்டர்ன்ஸை தான் நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக பணியாளர்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு அவங்க கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. அதனால் ஈஸியாக உங்களால் வேலையெல்லாம் செஞ்சு முடிக்க முடியும். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. என்னதான் கஷ்டமாக இருந்தாலுமே கூட அதை உங்களால் சமாளிக்க முடியும், செய்து முடிக்க முடியும். அதுக்கப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்? தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இந்த டைமில் தொழில் வியாபாரமும் கூட சூப்பராக இருக்குது, விற்பனையெல்லாம் அதிகமாகவே இருக்குது. அதனால் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் முன்பின் தெரியாதவங்களோட மட்டும் நீங்கள் வியாபாரத்தை வச்சுக்கிறீங்க, பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அவங்க கூட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன் சொல்லப்போனால் யார் என்னன்னே தெரியாதவங்கள்ட்ட நம்ம ஏன் அந்த ஒப்பந்தத்தெல்லாம் வச்சுக்கணும்? அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. யாரோட சப்போர்ட்டுமே உங்களுக்கு தேவையில்லை, நீங்களாகவே வந்து செய்யலாம். எல்லாமே வந்து சிறப்பாக தான் முடியும். ஷேர் மூலமாக கூட உங்களுக்கு ஆதாயம் வரத்துக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியுடைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில் சிறப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய மகிழ்ச்சிக்கு வந்து எந்த குறைவும் இருக்காது. உங்கள் கையில் காசு பணம் வந்து வந்துட்டு இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த நாட்களில் ரொம்பவே கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த குடும்பத்தை எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்றதுலையே ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வரைக்கும் செய்துட்டு இருந்த வேலை தான், ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி வந்து எரிச்சல் படுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல நீங்கள் சிரமத்தை வந்து நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். அதனால் பொறுமையாக நீங்கள் இருக்கணும். பொறுமையை இழந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ பிரச்சனைகள் ஏற்பட ஏற்பட மனஸ்தாபங்களும் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தனுசு ராசி நேயர்கள் இந்த டைமில் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். இந்த டைமில் அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அதற்கான வெகுமதிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். வேலை சுமை அதிகமாக இருக்கே அப்படின்றதுக்காக அதை செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா வேலையே போயிடும். ஆனால் அந்த அந்த கஷ்டத்தை நீங்கள் கொஞ்சம் வந்து அனுசரித்து எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிவார்ட்ஸ் பார்த்திங்கன்னா சிறப்பாக கிடைக்கும். ஸோ நம்ம என்ன முயற்சி செய்கிறோமோ அதுதான் முக்கியங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். இருந்தாலுமே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ற ஒன்று இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள்னாவே புதுசாக எதுவும் செய்யக்கூடாது, வாகனங்களில் பயணங்கள் செய்யக்கூடாது, புதுவிதமான முயற்சிகளை செய்யக்கூடாது. ஏன்னா சந்திரன் எட்டாவது இடத்துக்கு வர்றது தான் இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறது. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகி இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க தொடர்ந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. ஸோ குரு பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி நேயர்கள். நீங்கள் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடுகள் செய்யலாம். அதே இல்லாமல் வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களில் குரு பகவானை நீங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பலன்களை வந்து கொடுப்பாரு. ஸோ குருவினுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கு கட்டாயமாக இந்த எளிமையான ஒரு வழிபாடுகளை வந்து செய்து பயன்பெறுங்க.
இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தனுசு ராசினிகள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தாங்க. மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. குரு பகவானுடைய ஆசிகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கு மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே குரு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவை யாராவது தனுசு ராசியுடைய நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயமாக குருவினுடைய ஆசி கிடைக்கப்பெற்று எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.